ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் பத்து, மூன்றாம் திருவாய்மொழி. இது பத்தாவது பாசுரம். துயக்கருமதியில் நல்ஞானத்துள் அமரரை துயக்கும் மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன் புயற்கரு நிறத்தனன் பெருநிலங்கடந்த நல்லடிப்போது அயற்பிலன் அலற்றுவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே. துயக்கரு மதியில் நல்ஞானத்துள் அமரரை துயக்கும் மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன் புயற்கரு நிறத்தனன் பெருநிலம் கடந்த நல்லடி போது அயற்பிலன் அலற்றுவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே. துயரரு மருதி ம துயர் அரு மதியில் துயக்கரு மருதியில் அப்படின்னா வியக்க வியக்க தேவையில்லை, அதெல்லாம் வியக்க மாட்டார்கள் அவர்கள். அதாவது ஆச்சரியமெல்லாம் அவர்களுக்கு கிடையாது. அந்த துயக்கர துயக்கரு மருதி மதியில் அவர்களை எதுவும் அப்படி அட்ராக்ட் பண்ணாது. அட ஒண்டர்ஃபுல்லாக சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட மதியில் இருக்கிறவா நல் ஞானத்துள் சிறந்த ஞானத்துள் இருக்கிற அமரரை அந்த அமரர்களையே துயக்கும் மயக்க வைக்கும் அர்த்தம். சாதாரணமாக ஆச்சரியப்பட மாட்டா, மயங்கி போக மாட்டார்கள் அமரர்கள். ஏன்னா அவர்களுக்கு அப்படிப்பட்ட அறிவு ஞானம். அப்படிப்பட்ட அமரரையே மயக்க வைக்கும் வியக்க வைக்கும் மயக்குடை மாயைகள், மயக்கத்தை தருகிற மாயைகள், ஆச்சரியத்தக்க செயல்கள் வானிலும் பெரியன வல்லன். வானிலும் பெரியன வல்லன் அப்படின்னா உங்கள் கற்பனை விட்டுறேன், ரொம்ப நிறைய காரியங்கள் அது மாதிரி செய்யக்கூடியவன் அவன் அப்படின்னு அர்த்தம். வானிலும் பெரியன அப்படின்னு ஆகாசத்தை விஞ்சி இருக்கின்ற காரியங்களை செய்கின்ற செய் செய்வதில் சாமர்த்தியன். இந்த வானிலும் பெரியன நம்பரை வச்சுக்கலாம், இல்லை ஏதோ ஒரு ஈவெண்ட்டை வச்சுக்கலாம். அப்படி காரியங்களை செய்யக்கூடியவன் சும்பெருமான். இப்போ உதாரணமாக திருவிக்கிரம அவதாரம் எடுத்தபோது நிச்சயமாக எல்லோரும் ஆச்சரியப்பட்டிருப்பாள். அது மாதிரி ஒரு என்னடா திடீர்னு தூணிலிருந்து நரசிம்மனாக தோன்றினான், அது எல்லாருக்குமே ஆச்சரியத்தக்க விஷயம். அது மாதிரி வானிலும் பெரியன வல்லவன் வல்லன் அப்படிங்கிறத நம்பர் ஆஃப் சச்சு வண்டர்ஃபுல் திங்ஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை ஸ்பெஷலாக ரொம்ப பெரிய காரியம் அது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? இதான் அர்த்தம். துயக்கரு மதியில் நல் ஞானத்துள் அமரரை துயக்கும் மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன் அவன் புயற்கரு நிறத்தனன். சாதாரண அர்த்தம் மேகம் போன்ற கருத்த நிறத்தை உடையவன். புயல்னா இங்கே மேகம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பெருநிலம் கடந்த நல்லடி போது, இதுதான் விசேஷம். பெருநிலம் கடந்த நல்லடி போதுக்கு பெரிய வார்த்தை என்ன பண்ணியிருக்கா, இந்த ஆன்மா இந்த உடலிலிருந்து விடுபட்டு இந்த நிலத்தை த கடக்கும் போதுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பெருநிலம் கடந்த நல்லடி போது, இந்த உயிர் இந்த உடலை விட்டு போகும்போது கூட, இப்போ நம்மாழ்வார் தன்னை பற்றி சொல்லுகிறார், அயற்பிலன் எனக்கு மற மறப்பு கிடையாது, அவனை நான் மறக்கப் போவதில்லை. அலற்றுவன் அவனுடைய திருநாமங்களை நான் பிதற்றி கொண்டிருப்பேன். தழுவுவன் அவனை கண்டால் தழுவுவேன். வணங்குவன் அமர்ந்தே. அமர்ந்தேன்னு அர்த்தம் ஒருநிலைப்படுத்தப்பட்ட மனத்தோடு, வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அவனை மறவாது அவன் திருநாமங்களை சொல்லி அவனை அணைந்து அவனை திருவடியில் வணங்கி இதெல்லாம் செய்வேன். எப்போ? என்னுடைய உயிர் இந்த உடலை விட்டு புக்க விட்டு இந்த பெருநிலம் கடக்கும் போது கூட அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அர்த்தமாயிடுச்சா உங்களுக்கு? வாசனம் முடிக்கலாமா? துயரறு மதியில் நல் ஞானத்துள் அமரரை துயக்கும் மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன் புயற்கரு நிறத்தனன் பெருநிலம் கடந்த நல்லடி போது அயற்பிலன் அலற்றுவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.